பூம் தத்புருஷாய டாய வித்மகை தீமகி தன்னோ தந்தி பிரஷோதயா பூம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர ஷனியப் யட்ச ராகவ கேதவ நமக உலக மக்கள் அனைவருக்கும் இராஜயோக அன்பு வணக்கம் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்ருக்கிற உங்களுக்கு குலதெய்வ அசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் இராஜயோகம் டாக்டர் கே ராம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திருது வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை அதிகாலை ஒரு மணி பத்து நிமிடங்களுக்கு பின்பு திருதியை இரவு பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு பின்பு சதுர்த்தி திதி ஆரம்பிச்சிருது நட்சத்திரம் போரட்டாதி இரவு ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு பின்பு உத்திரட்டாதி நல்ல நேரம் காலை ஆறு மணி முப்பது நிமிடத்தில் இருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை வரை மணி நிமிடத்தில் நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை எமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை குளிகை காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை இன்றைய உள்ளடக்கிய பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்ப புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம் மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சுறுசுறுப்பு பெருகக்கூடிய நல்ல நாள் அதாவது சிட்டு போல செயல்பட்டு சில்லறைகளை அள்ளக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது முயற்சி செய்த அளவுக்கு மேலே முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும் கடந்த காலங்களில் கைவிட்டு போன காணாமல் போன பொருள் ஒன்று திரும்ப கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காலங்களும் நேரங்களும் களைத்தாலும் களையாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மே ராசியை சேர்ந்தவங்க புஷ்ப தேவதை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு பெருகக்கூடிய நல்ல நாள் பையில் கையில் பண வரவு அதிகரிக்கும் மனசில் இனம் புரியாத மனோதைரியம் மிகுதியாகும் நீண்ட நாள் கடன் தொழிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு அதாவது கடன் என்ற சொல்லுக்கு இடம் இல்லை என்ற சிறப்பு உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சங்கீதம் உண்மை ஆனால் சாஸ்திரம் நன்மை என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க வரதராஜ பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது சார்ந்தவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் அதாவது அதி அற்புத அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அரசாங்க ஆதாயம் கிடைக்கக்கூடிய இருக்கிற உத்தியோகத்தில் நீண்ட நாள் எதிர்பார்த்த பணியிட மாற்றம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இந்த உலகத்தில் கலங்காமல் வாழ்வது நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதினம் ராசியை சேர்ந்தவங்க மதுரகாளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு திருப்திகள் பெருகக்கூடிய நல்ல நாள் அதாவது நீங்கள் விரும்பிய தொழில் விருத்தியாக கூடிய அதன் காரணமாக விரக்தி என்ற நிலையிலிருந்து திருப்தி என்ற அம்சத்துக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை வந்து இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஜெயிக்கக்கூடிய அந்த கஷ்டங்களை கூட அதிர்ஷ்டமாக மாற்றி காட்டக்கூடிய அற்புதங்கள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண்மையின் உண்மையை மதிப்பது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சேர்ந்தவங்க அபிநய சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்வது நல்லது சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்னல்கள் விலகக்கூடிய நல்ல நாள் அதாவது ஜென்ம ராசிக்கு வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால அதாவது உங்களுடைய வாய்ப்பேச்சு மூலமாக வருமானங்கள் அதிகரிக்கும் இதமான வார்த்தைகள் மூலமாக இன்னல்கள் விலகக்கூடிய இனிமையான சூழல் உருவாகும் மீன் வம்பு வழக்குகளில் விலகி நிற்கக்கூடிய தருணங்கள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அருகதையே இல்லாத விஷயங்களை அடியோடு தவிர்ப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சேர்ந்தவங்க மங்கள புரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் அதாவது தக்க யோசனைகள் மூலமாக மிக்க பலன் கிடைக்கக்கூடிய மிகையான வரவுகளை சந்திக்கக்கூடிய கடல் கடந்த பயணங்கள் சகாயமாக சந்தோஷமாக கௌரவமாக கிடைக்கக்கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அழகான பிரபஞ்சத்தையும் ஆன்மீக அதிசயத்தையும் அறிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னீராசியை சேர்ந்தவங்க பிரசன்ன விநாயக பெருமானை வழிபாடு செய்வது நல்லது சேர்ந்தவர்களுக்கு சாதுரியமாக செயல்பட வேண்டிய நல்ல நாள் உங்களுடைய அடிமனசில் வாங்க முடியும் அல்லது அசையா சொத்துக்கள் மீது இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் ஓரளவு குறையும் கடந்த காலங்களில் தடைபட்ட கட்டிட பணிகள் மீண்டும் நடந்தேறும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் படைத்த பிரம்மனையும் படிக்க வச்ச பிதாவையும் மறக்காமல் இருப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சார்ந்தவங்க திருமால் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு போல் மாங்கல்யம் அமையக்கூடிய நல்ல நாள் அதாவது ஜென்ம ராசிக்கு சப்தம ஸ்தானாதிபதி கலஸ்தர ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதுவும் கடந்த காலங்களில் பொறுமையை நேசித்த ஒரு சில பெண்களுக்கு பெருமையான வரன் கிடைக்கக்கூடிய திருமண வயசில் உள்ள ஆண்களுக்கு வந்து அதாவது பெருமையான பெருமையான அப்படிங்கிறத விட பொறுமையான பெண் கிடைக்கக்கூடிய சம்பந்தம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக நாள் அமையும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் வெறுக்க முடியாத உறவுகளை மறுக்காமல் இருப்பது நல்லது இந்த நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சேர்ந்தவங்க மணிகண்ட சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்தோஷம் பெருகக்கூடிய நல்ல நாள் அதாவது சந்தோஷம் பெருகக்கூடிய சௌ பாக்கியம் கிடைக்கக்கூடிய தொழில் ரீதியான வகையில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளூரில் தொழில் பண்ணுறவங்க உலகம் முழுவதும் தொழில் பண்ணக்கூடிய நல் வாய்ப்புகள் உதயமாகும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் மறக்க முடியாத நினைவுகளை மதித்து வாழ்வது நல்லது இந்த நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க வானவராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு அற்புத சிறப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் அதாவது கடந்த காலங்களில் மிரண்டு போன உங்களுக்கு அரண்டு போன உங்களுக்கு செல்வம் பண லாபங்கள் திரண்டு வந்து கிடைக்கக்கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் படைத்தவன் நம்பக்கம் இருக்கும் பொழுது அடுத்தவனை நம்பாமல் இருப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சேர்ந்தவங்க லலிதாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு நினைத்த காரியத்தில் ஜெயிக்கக்கூடிய நாள் அதாவது எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றி கிடைக்கும் கொடுக்கிற சாமி கூறையை பெற்ற மாதிரி திடீர் வருமானங்கள் கிடைக்கக்கூடிய யோகங்களாக அதிர்ஷ்டங்களாக தென்படக்கூடிய ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக ஜெயிக்கக்கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கண்டவர்களை நம்புவதை விட கடவுளை நம்புவதே மேல் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சார்ந்தவங்க முத்தாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சி பெருகக்கூடிய நல்ல நாள் சுக்கர பகவானும் குரு பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய நெகிழ்ச்சியான சூழலை சந்திக்கக்கூடிய விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய நல்வாய்ப்புகள் நல்லபடியாக அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சக்தியுள்ள மனிதன் சத்தியத்தை மீழ்வதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சேர்ந்தவங்க வள்ளி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது நெஞ்சுக்கிணிய நேயர்களே இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான உங்களுடைய ஜாதகத்தை விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும் விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி உங்கள இருந்தும் வறுமையில் உள்ளவங்க விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க கலஸ்தர அமையாம கவலைப்படுறவங்க தாய்மையடையாம தவிச்சு நிக்கிறவங்க நவரத்தன போட்டும் நன்மை அடையாதவங்க பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க நம்பி சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் வளம் காணாதவங்க ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க திரும்பிய பக்கம் எல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அணு உண்மையோடு அண்ட நிழலுமில்ல ஆதரிப்பார் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம்